எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
உடற்பயிற்சி என்றால் பலரது முதல் தேர்வு நடைப்பயிற்சி. அதிலும் பல வகைகள் உள்ளன. ரேஸ் நடைப்பயிற்சி, ரெட்ரோ நடைப்பயிற்சி என்ற வரிசையில் பெப்பிள் வாக் என்ற கூழாங்கல் நடைப்பயிற்சி குறிப்பிடத்தகுந்தது. வர்ம நடைப்பயிற்சி என இதை சித்த மருத்துவத்தில் குறிப்பிடுகிறார்கள். ஏனெனில் வர்மம் என்பது சித்த மருத்துவத்தில் உள்ள உட்பிரிவில் ஒன்றாகும். உடலில் உள்ள வர்மம் என்ற ஆற்றல் புள்ளி செயல்படுத்த வர்ம நடைபாதை உதவுகிறது. உள்ளங்காலில் காணப்படும் வர்ம புள்ளிகள் கூழாங்கற்கள் மீது நடக்கும்போது தூண்டப்படுகின்றன. இதற்காக எட்டு வடிவத்தில் கூழாங்கற்கள் நிரப்பிய நடைபாதையை வீட்டில் அமைத்து கொள்ளலாம். வீட்டின் எந்த இடத்திலும் இதை அமைக்க முடியும். மாடி, தோட்டம், முன்புறம் என வசதிக்கேற்ற இடத்தில் எட்டு வடிவத்தில் வர்ம நடைபாதையை ஏற்படுத்தலாம். ஆற்றங்கரைகளிலும் சென்று நடக்கலாம். இதனால் விளையும் நன்மைகள் என்ன? இந்த கூழாங்கல் நடைப்பயிற்சியால் நீரிழிவு நோயாளிகளுக்கு சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் இருக்கும். வயதானவர்கள் கூழாங்கற்கள் போடப்பட்ட நடைபாதையில் தினமும் நடப்பதால் இரத்த அழுத்தம் குறையும். தினமும் எட்டு வடிவத்தில் கூழாங்கல் நடைப்பயிற்சியை மேற்கொள்வதால் எடையும் கட்டுக்குள் இருக்கும். வீட்டிலேயே இந்த நடைப்பயிற்சி தடத்தை அமைத்து கொள்ளலாம் என்பதால் நேரம் கிடைக்கும் போது நடந்து உடலை உடலை வலிமையாக்க முடியும். கூழாங்கல் நடைப்பயிற்சி குடல் இயக்கத்தை மேம்படுத்தி செரிமானத்தை தூண்டுகிறது. மேலும் வாத நோய்களை தடுக்கிறது. உங்கள் வீட்டில் எட்டு முதல் பத்து அடி நீளத்தில் ஒரு இடத்தை தேர்வு செய்யுங்கள். வடக்கு தெற்கு பார்த்தபடி எட்டு வடிவத்தில் பாதை அமைக்க வேண்டும். அகலம் ஆறு அடியாக இருந்தால் நல்லது. இந்த பாதையில் கூழாங்கற்களை போட்டு அதன் மீது மெல்ல நடக்கத் தொடங்கலாம்.
காலில் புண்கள் இல்லாவிட்டால் காலணி அணியாமல் நடக்கலாம். பத்து நிமிடம் வலது, பத்து நிமிடம் இடது என மாறி மாறி நடக்க வேண்டும். சிலர் எட்டு வடிவ நடைபாதையை சிறியதாக அமைப்பார்கள். அப்படி செய்வதால் தலை சுற்றலாம். ஆறு அடிக்கு குறைவாக நடைபாதையை அமைக்காமல் பத்தடி வரைக்கும் நடைபாதை ஏற்படுத்தினால் நடக்க இன்னும் வசதியாக இருக்கும். புதிதாக பயிற்சி செய்தால் நிதானமாக நடக்க வேண்டும். நாளடைவில் வேகமாக நடக்கலாம். செய்து பார்க்கலாமே.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.